இன்றைய தத்துவம்: இழைந்த அனைத்தும் மீட்டு விடலாம், நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால். குரோதி வருடம் மார்கழி மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் மூலம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை. பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மாணவர்கள் ஆசிரியர்களிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களின் எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். நவீன கணினி வாங்குவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சில பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரி இடமாற்றம் செய்யப்படுவார். வெளிநாட்டில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். திடீர் பணவரவு ஆனந்தத்தை தரும். வெளிநாடு செல்லும் யோகம் உள்ளது. அரசு வேலைகள் சாதகமாக முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, புதிய வாடிக்கையாளர்களின் வருகை மனதிற்கு தெம்பளிக்கும். மாணவர்களின் ஞாபகத்திறன் அபாரமாக செயல்படும். கணவரின் விருப்பத்திற்குரியவராக மாறுவீர்கள். பணம் பல வழியிலும் வந்து சேரும். உங்களால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தொடங்க வேண்டாம். சற்று தள்ளி போடுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் முடிவுகளை எடுக்க வேண்டாம். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கோபத்தை குறைத்துக் கொள்ளவும் பொறுமையாக செயல்படவும். இறை வழிபாடு நல்ல வழியை காட்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, முதியோர்களின் பிரார்த்தனை நிறைவேறும். பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். மருத்துவர்கள் சாதனை படைப்பார்கள். சொகுசு காரில் பயணம் செய்வீர்கள். அந்த பயணத்தால் நல்ல விஷயங்களும் நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, நல்ல விஷயங்களில் திருப்பம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். மாணவர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் பிள்ளைகளின் போக்கு நல்ல வழியில் அமையும். உடல் நலன் சீராகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, உறவினர்களின் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வீர்கள். உங்கள் வீட்டிலும் சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். மார்க்கெட் பிரிவினருக்கு அதிக லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய வீட்டிற்கு குடிபுகுவீர்கள். மாணவர்கள் பொறுப்புகளை உணர்ந்து நன்றாக படிப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறையும். வியாபாரத்தின் சூட்சமத்தை கற்றுக்கொள்வீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, புதிய நண்பர்களிடம் கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் விலகும். எதிரிகளின் தொல்லை சற்று அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். எல்லா பக்கத்திலிருந்தும் பணம் வந்து சேரும். அதற்கு ஏற்ப செலவுகளும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சந்தேகம் விலகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். மகர ராசி அன்பர்களே, தம்பதிகள் அன்பில் திளைப்பீர்கள். காதலர்கள் ஒன்று சேர்வீர்கள். வியாபாரத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எனவே அசதியும் இருக்கும். பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். சகோதர வழியில் உதவி கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். கும்பராசி அன்பர்களே, புதிய நண்பர்களின் வருகை உண்டு. தேவையற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டாம். கோபத்தை குறைத்து கொள்ளவும். குடும்ப உறுப்பினர்களிடம் கோபத்தை காட்ட வேண்டாம். கணவன் மனைவி உறவு பலப்படும். சேமித்த பணத்தில் ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம்.
மீனராசி அன்பர்களே, இரும்பு தொழிலில் லாபம் கூடும். அதிரடியான முயற்சிகள் வெற்றியை தரும். உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனைவியின் முன்னேற்றத்தில் பங்கு கொள்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.